ஒரு நாள் ஒரு தந்தை தன் மகனுக்கு ஆணிகள் நிறைந்த ஒரு பையை கொடுத்து அவனிடம் கூறினார், மகனே, நீ ஒருவரை அவமானப்படுத்தும் போதோ அல்லது ஒருவரை அடித்தோ அல்லது யாரையாவது புண்படுத்தும் போதோ தோட்டத்தின் சுவருக்கு சென்று அதில் ஒரு ஆணியை அடி. அப்பா ஏன் அப்படி சொன்னார் என்று சிறுவனுக்கு புரியவில்லை. ஆனால் அவர் தனது தந்தையின் கட்டளைக்கிணங்கி ஒவ்வொரு முறையும் அவர் ஒருவருக்கு அநீதி இழைக்கும்போது, யாரையாவது ஏசும்போது அல்லது ஒருவரை காயப்படுத்தும் போது அவர் அந்த சுவரில் ஒரு ஆணியை அடித்தார். அவ்வாறு அவர் ஆணியை அடிக்க அடிக்க வேலியின் ஒரு பகுதி முழுக்க ஆணிகளாக நிரம்பியிருந்தது. இதனால் தனக்குள் மாற்றத்தை உருவாக்க நினைத்தார் அந்த மகன். நாட்கள் செல்ல செல்ல சிறுவர் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டார். வேலியில் எந்த ஆணியும் அடிக்காத ஒரு நாளை அடையும் வரை அவன் அடிக்கும் ஆணிகளின் எண்ணிக்கை குறைகிறது. அவன் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அவன் தனது தந்தையிடம் சென்று அதை பற்றி அவரிடம் கூறினார். தந்தை தனது மகனிடம் கூறினார், நல்லது மகனே, நீங்கள் இப்போது தன்னையும் தன் உள்ளத்தையும் கட்டுப்படுத்தும் ஒரு நபர், யாரும் செய்ய முடியாத ஒரு அரிய செயலை செய்து முடித்து விட்டாய். ஆனால் உங்கள் பணி இன்னும் முடியவில்லை. உடனே சிறுவன் ஆச்சரியப்பட்டுச் சொன்னான், இதற்குப் பிறகு நான் என்ன செய்வது தந்தையே? தந்தை கூறினார், ஒவ்வொரு நாளும் நீங்கள் யாரையும் தொந்தரவு செய்யவோ காயப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ செய்யாமல் அந்த சுவரிலிருந்து ஒரு ஆணியை பிடுங்குங்கள். உண்மையாகவே நாட்கள் கடந்தன. அந்த சிறுவன் அந்த சுவரிலிருந்த கடைசி ஆணியை அகற்றும் நாளை அடையும் வரை யாருக்கும் தீங்கு செய்யாமல் ஒவ்வொரு நாளும் ஆணிகளை அகற்றிக் கொண்டே இருந்தான். கடைசியாக இருந்த ஒரே ஒரு ஆணியும் பிடுங்கும் அந்த நாளும் வந்தது. அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அந்த கடைசி ஆணியையும் பிடுங்க ஒரு பறவை போல பறந்து தந்தையிடம் சென்று ஒரு ஆணி மாத்திரம்தான் உள்ளது என்று சொன்னான். இதோ தகப்பன் தன் மகனை சுவர் அருகே அழைத்துச் சென்று கூறினார், நல்லது மகனே, நீங்கள் மனதை கட்டுப்படுத்தும் நபராக மாறவில்லை. ஆனால் யாருக்கும் தீங்கு செய்யாத நல்லவனாக மாறிவிட்டாய். ஆனால் வேலியில் அந்த ஆணிகள் விட்ட ஓட்டைகளை பாருங்கள். என் மகனே, நீ அடித்துவிட்ட ஆணிகளை உன்னால் அகற்ற முடிந்தது. ஆனால் அதன் மூலம் ஏற்பட்ட துளைகளை உன்னால் அழிக்க முடியாது. ஒருபோதும் அழிக்க முடியாது. மனிதர்களும் அப்படித்தான் மகனே. நீங்கள் ஒருவரை காயப்படுத்தும் போது அவர்களின் இதயத்திலும் உள்ளத்திலும் ஆணி அடிக்கிறீர்கள். மன்னிப்பு கேட்டு அந்த ஆணியை கழற்றினாலும் அதன் சுவடு நீங்காது. மாறாக அந்த நபர் உயிருடன் இருக்கும் வரை அது ஒரு வலிமிக்க நினைவாகவே இருக்கும்.